இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க. இந்த நாளில் நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள், பயணம், சந்திக்கக்கூடிய நபர்கள், பிள்ளைகளுடைய வாழ்வு, எதிர்காலம், போக்குவரத்தை ஆண்டவர் உடனிருந்து மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, தன்னை ஒடுக்கி தன்னை அடக்கி மாணிக்கேசத்தை பின்பற்றியவர்தான் புனித அகஸ்தினார். அவர் இதிலேதான் நிலைவாழ்வு உண்டு என்று எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் அந்த நிலைவாழ்வை அவரால் சுவைக்க முடியவில்லை. ஆகையால் அவர் பாலியலில் ஈடுபட்டார். திருமணத்திற்கு முன்பாகவே ஒரு குழந்தையும் பெற்றெடுத்தார். அந்த குழந்தைக்கு கடவுள் கொடுத்த குழந்தை என்று கூட அவர் பெயர் சூட்டினார். அந்த சிற்றின்பத்தில் வாழ்ந்த புனித அகஸ்தினாருக்கு அதிலேயும் நிலைவாழ்வு கிடைக்கவில்லை. கடைசியில் அவர் நினைத்து பார்த்தார், நிலைவாழ்வு நம் தேவன் இயேசுவிடம் மட்டும் உண்டு, அதுவும் நற்கருணையில் உண்டு என்று உணர்ந்து ஏதோ திருச்சபையினுடைய தந்தையாக விளங்கக்கூடிய புனித அகஸ்தினார் மாறினார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று என்னை உண்பவனுக்கு பசி இராது, என்மேல் நம்பிக்கை கொள்பவருக்கு தாகம் இராது. மனிதன் வாழ வேண்டும் என்றால் உணவும் தண்ணீரும் மிக மிக அவசியம் என்று நமக்கு தெரியும். அதே போல ஆன்மீகத்தில் நாம் முதிர்ச்சி அடைய வேண்டும் என்றால், அந்த இறையருளை பெற வேண்டும் என்றால், அந்த இறை அனுபவத்தை அனுபவிக்க வேண்டும், சுவைக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய அந்த திருவிருந்திலே நாம் அடிக்கடி பங்கேற்க வேண்டும் என்பதுதான். இன்றைய நாளில் ஆண்டவர் இரண்டு காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இதோ என்னை நம்புபவர்களை நான் புறம் தள்ள மாட்டேன், நான் அழிய விட மாட்டேன். வாக்குத்தத்தமாக ரெண்டு காரியங்களை நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கின்றார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டோம் என்றால் அவர் ஒருபோதும் நம்மை புறந்தள்ள மாட்டார், அவர் ஒருபோதும் நம்மை மறுக்க மாட்டார், அவர் மறந்துவிட மாட்டார். நம்மை சுமை சுமக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதில்லை, நாம் இன்னும் கஷ்டப்பட வேண்டும் என்று விரும்புவதில்லை. அவரை கூவி அழைக்கின்ற போதெல்லாம் அவர் குரல் கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த நற்கருணை விருந்தில பங்கேற்பதால் நம்முடைய ஆன்மா ஒருபோதும் அழிவதில்லை. அதனுடைய பயணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடற்கரையில் நின்று கொண்டு செல்கின்ற கப்பலையும் படகையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்று கொண்டிருக்கின்றது, சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு எல்கைக்கு பிறகு கப்பலோ படகோ நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. நம்முடைய கண்கள் பார்க்க முடியவில்லை என்பதற்காக சென்று கொண்டிருந்த கப்பலோ படகோ கடலில் மூழ்கிவிட்டது என்று அர்த்தமா? இல்லை, நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் அதனுடைய எல்கையை நோக்கி, அதனுடைய துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கின்றது. இதே போலதான் நம்முடைய ஆன்மீக பயணம். ஆகையால் அழியாமல் நாம் இறந்தாலும் நம்முடைய ஆன்மா அழியாமல் அந்த இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அந்த உயிருள்ள நற்கருணையின் மேல் தாகம் கொண்டவர்களாக, பசி கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது தேவன் நம்மோடு உடனிருக்கின்றார். ஏதோ நம்மை அழிய விடாமலும் நம்மை உதறி தள்ளாமல் நாம் கூப்பிடுகின்ற வேளையில நம்மை கரம் கொடுத்து நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட கடவுள் நம்மோடு இருக்கின்ற போது அழியா உணவை கொடுக்கக்கூடிய, நம்மை விட்டு விலகாத கடவுள் நம்மோடு இருக்கின்ற போது நீ வருகின்ற நாட்கள் இனிய நாட்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களாகவே அமையும் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் என்னை அருமையாக வாக்கு கொடுத்திருக்கின்றேன். ஏதோ என் மேல் நம்பிக்கை கொண்டீர் என்றால் உன்னை நான் உதறி தள்ள மாட்டேன், உன்னை அழிய விட மாட்டேன். முடிஞ்சிருச்சு என்று நினைத்தாலும் இதோ உன்னை நான் ஆசீர்வதித்து உனக்கு மறுவாழ்வு கொடுப்பேன், உன்னை உயர்த்துவேன், உன்னுடைய குடும்பத்தை உன் பிள்ளைகளை நான் மேன்மைப்படுத்துவேன், மாட்சிமைப்படுத்துவேன். இன்னும் இந்த சமுதாயத்துல நீ உயர்ந்தவராக இருப்பீர் என்று சொல்லக்கூடிய தேவன் நம் அருகாமையில நம் பக்கம் இருக்கின்றார். இனி நமக்கென்ன கவலை? அப்படிப்பட்ட தாகமும் அப்படிப்பட்ட பசியும் நற்கருணை ஆண்டவர் மேல் கொண்டவர்களாக புனித அகஸ்தினார் இதோ அத்தனையிலும் நிலைவாழ்வை பார்க்க வேண்டும், இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்று செய்தார். கடைசியில இந்த நற்கருணையில் மட்டும்தான் நிலைவாழ்வு உண்டு என்று உம்மை முழுமையாக பின்பற்றினார். அப்பா தகப்பனே, மனம் மாற்றத்தை எங்களுக்கும் கொடுத்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக நாங்கள் நல்லதே நினைக்க நல்லதே செய்ய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.